உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
மரங்கள் கூட எனக்கு பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பூக்கள் கூட பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செடிகள் கூடயும் கொடிகள் கூடயும் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்குள்ளே வந்து பல மணி நேரங்கள் அந்த உரையாடல் நடந்துக்கிட்டே இருக்குது. இளவரசர் சார்லஸ் வந்து நேர்காணல் இவர் சொன்னோடனே மேற்கத்திய உலகம் இருக்குல்ல, அது அப்படியே மிரண்டுருச்சு. அப்படியே எல்லாரும் மக்கள் ஃபுல்லாக இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பத்திரிகைகள் ஃபுல்லாக இதை பற்றி விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது பரபரப்பான விஷயமாக இங்கிலாந்தில் ஆனது.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
புல் தானாகவே எப்படி வளர்கிறதோ அதே போல மூச்சு காற்று தானாகவே உள்ளே நுழைகிறது, தானாகவே வெளியே வருகிறது. யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. நம்மால் அனைத்தையும் முடியும், நம்மால் முடியாத எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் மனசுக்குள்ள நினைக்காதீங்க. உங்களால் முடியாத விஷயங்கள் உலகத்தில் லட்சக்கணக்கில் இருக்கின்றன.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.